வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிறது மேகமலையில் அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். இதுதாங்க நம்ம அந்த மேகமலை ப்ராப்பர்ட்டியோட இடம், ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து முந்நூறு அடி அப்படியே மேலே போகிறோம். அருமையான ரோட் பேசிங்கில் வந்திருக்குது பாருங்கள். கரெக்டாக செக் போஸ்ட்லேருந்து ஏழாவது கிலோமீட்டரில் வரோம். ரோடு பாருங்கள், பல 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 பலன்னு இருக்குது. இதுதான் அந்த இடம். ரோடு மட்டத்துலேருந்து பத்து அடி டவுனாக இருக்கும். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் கீழே போயிடும், ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் நம்ம மேலே வரோம். கார் உள்ளே போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வழி செஞ்சுக்கலாம். நல்லா ஜில்லுன்னு ப்ரீஸ் வருதுங்க. வேலி வியூ பாருங்கள், அப்படியே மேலேருந்து அப்படியே பார்க்கலாம். கீழே கிரவுண்ட் அப்படியே வேலி வியூவில் அருமையாக ஜம்முன்னு சூப்பரான வியூ பாயிண்ட்டாக இருக்குது. மேகமலையில் பட்டா இடமே அவைலபிள் ரொம்ப ரொம்ப குறைவு. நல்ல இடம், கிளியர் டாக்குமெண்ட்டு, விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம இடத்த சுற்றி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வாங்க, சென்ட்டு ஒன்றரை லட்சம் தான் சொல்கிறாரு. அதுவும் நெகோசியபிள், அனுசரித்து கொடுத்துருவாரு. இது க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்குங்க இடம். பாருங்கள், பாட்டம் கேம்ப் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது நம்ம இடம். பாருங்கள். Okay, thank you.